கணம்புரிச்ச ராஜசபை.
ஆமாங்க.
இந்த ராஜசபையில ஆணா பிறந்த அப்பமார்களும் பெண்ணாக பிறந்த அருமை பெருமை நமது தாய் உள்ளமும் என்னும் கடல் அலையில திரண்டு உள்ளார்.
ம். தாய் தாய் உள்ளமும் எல்லாமே வந்திருக்கிறாங்க.
அடி அம்மா, இந்த தெய்வீக சபையும் இந்த திருவிளக்கும் ஏன் எதுக்காக ஏற்றப்பட்டது?
என்ன என்ன பிரச்சனை உனக்கு?
ஏ சிப்பு போடுறா
நாங்க மாட்டி விட்டு விட்டு கீழே விழுவோம். கம்முனு சீலை மாட்டிக்கிட்டு சீலை எடுத்து விடுவோம்.
பாரு, அதுதான் ஒரு தாய் உள்ளங்கிறது.
ஆம்பளைங்களா இருந்தா இதை கொஞ்சம் இறக்கி விடுங்க. அப்படி இறக்கிறத கொஞ்சம் ஏற்றி விடுவோம்.
எதுக்கடா ஏற்றப்பட்டது? பேப்பர் எங்கடா? சீட்டடா?
எடுத்து எடுத்து சீட்டு தள்ளி போச்சு விட்டேன்.
என்னடா போட்டுருந்துச்சு?
அப்படி அதாவது நமது சங்ககிரியிலிருந்து தாளையூருக்கு ஒரு லாரி வந்து கொண்டிருந்தது. நமது வரட்டேரியிலிருந்து தாளையூர் வழியாக ஒரு பாட்டி நடந்து போய் கொண்டிருந்தால் பைபாஸில் இருவரும் மோதி ஆக்சிடென்ட் ஆகி போச்சு. ஆக்சிடென்ட் ஆன உடனே பாட்டியை கொண்டு போய் சங்ககிரி கந்தசாமி பாடி பில்டர்ல பாடி கட்டிட்டு இருக்கிறாங்க. பாட்டிக்கு முடுக்கல் எடுத்துட்டு இருக்கிறாங்க. தீவிர சிகிச்சை. லாரியை கொண்டு போய் மகுடஞ்சாவடி ஜிஹெச்ல அட்மிட் பண்ணிக்கிறாங்க. பொழைக்கிறது ரொம்ப கஷ்டம். 7 குளுக்கோஸ் ஏற்றிருக்கிறாங்க லாரிக்கு. அடுத்த மாசம் பாட்டி எப்சிக்கு வராலாமா. பெரிய பிரச்சனை.
படி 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 படிடா படிடா படுற.
இன்னொன்னு இருக்குது. கொங்கனாபுரம் ஆனந்தா ஹோட்டலில் அப்பளம் சேர்ந்து 6 பேர் பலி. சுட்டு வச்சிருக்கிறாங்க. சரிஞ்சு விழுந்து போச்சு. எல்லாம் கிளவிங்கள.
அம்மா அப்புறம்
அவ்வளவுதான். நாள் ரோட்டில் நாய் கடித்து 40 பேர் பலி. ஒன்னும் பண்ண முடியல. இந்தாங்க.
இங்க வா. என்ன சாப்பிட்ற வகுத்துக்கு?
பண்ணிப்பி
இத பாரு,
பண்ணிட்டு
படிடா ஒழுங்கா படிடாக்கரை.
பீத்த கூதிச்சு. அதாவது செல்ல விநாயகருக்காகவும் வடபத்திரகாளி அம்மனுக்காகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாக இன்னும் முன்னிலை நமது மதிப்புக்கு மரியாதைக்குரிய ஊராட்சி மன்ற தலைவர் செல்லும் ஐயா அவர்களும், இன்னும் நமது அரமனைக்காடு தாளையூர் அரமனைக்காடை சேர்ந்த அதாவது ஆமாங்க அவர்களும், இன்னும் அழக கவுண்டர் அவர்களும்,
ஆமா, செல்வமையா அவர்களும் தேவி அம்மா அவர்களும் அளவு நம் பச்சையம்மன் கோயிலை சேர்ந்த அளவு கவுண்டர் ஐயா அவர்களும் கோபால் கவுண்டர் ஐயா அவர்களும் பச்சைமுத்து கவுண்டர் ஐயா அவர்களும் இன்னும் இந்த ஊரு பொதுமக்களும் தூண்டா மணிவிளக்கான தூண்டுகோல் தேவை.
கோபால் கவுண்டர் அவர்களும், இவர்கள் தலைமையில ஆமா யாரு இவர்கள் எல்லாம் தூண்டி விட்டுருக்கிறாங்க, துணையாக இருந்திருக்கிறாங்க.
யாரு இவங்களை எல்லாமும் என்னடாப்ப, ஒரு எவ்வளவு பெரிய விளக்கு இருந்தாலும் அதை சுடர் விட்டு எரியும்னா ஒரு தூண்டுகோல் தேவையா?
ஆமா நிச்சயமாக.
அவர்களும் அருமையான மாதேசன் அவர்களும் அருமை ஐயா அவர்களும் இந்த ஊரு பொதுமக்களும் நமக்காக நன்கொடை செய்த அருமை பெரியோர்களும் அருமை தாய்மார்களும் வந்திருக்கும் எல்லா பெரியோர்களும் மாணவி மாணவிகளும் நம்ம அருமை தாய் தேவி அம்மா குடும்பமும் இந்த வந்திருக்கும் இந்த ஊரு பொதுமக்கள் குடும்பமும் இந்த மகா சக்தி இந்த மாயம் தங்கையான இந்த காளியம் அனுகிரகத்தாலும் விநாயகர் பெருமான் கிருபையாலும் இவங்கெல்லாம் எப்படி வாழ வேண்டும்?
ம் ஆமா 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 எப்படி தாயி இருக்கணும்?
அம்மா நான் வாத்துறது எம்பாரா நீ வர கொடுப்பா உன்பாரா.
அம்மா நவாத்திரதி அம்மா அது என் பாரத்தா இந்த வந்திருக்க மக்களுக்கு நீ வரமளிப்ப தாயே உன் பாரா. அம்மா இன்னார வேலையிலே மகராசவர் பேரு விளங்குதம்மா.
ஊர் பொதுமக்கள்
அம்மா அவ பேர சொல்லி காசிட்ட அந்த மக்களுக்கு அம்மா ஈஸ்வரி ஒரு கரும வந்தா தாயே நீங்க வேணும்.
போற பக்கம் எல்லாம்
அம்மா இன்னார வேலையில இன்னார
இல்ல.
அம்மா இருந்தா இருந்தா. இந்த நாடகத்துக்கு அருமாடுபட்ட அருமை நல்ல உள்ளமும் நமக்காக நன்கொடை செய்தாரு.
ஆமாங்க. ஆமா ஆமா.
மணி குடும்பத்தார்கள் நிறைய கொடுத்தாங்களே, ஜெயராமையா குடும்பத்தார்களும் ராமச்சந்திரன் குடும்பத்தார்களும் வெங்கடேசண்ணா குடும்பத்தார் அவர்களும்
அவங்களதெல்லாம் ரேஷன் கார்டெல்லாம் வாங்கிட்டு வந்துடும், எல்லாத்தையும் சொல்லி போடலாம்.
ராஜா குடும்பத்தார் அவர்களும் ராஜா கவுண்டர் குடும்பத்தார்களும் இன்னும் நம்முடைய அருமை அம்மா தேவி அம்மா குடும்பத்தார்களும் கோபால் குடும்பத்தார்களும் பச்சைமுத்து காவல்துறை குடும்பத்தார்களும் இன்னும் பச்சையம்மன் கோயில் அளவு கொண்ட பூஜாரி குடும்பத்தார்களும் இன்னும் அருமை அம்மா உங்க பேர் என்ன?
குடும்பத்தார் வரும். ஆமா ஆமாங்க. ஓய், பேர் என்ன? ஆ, சவுண்டா பேசு.
செல்வி குடும்பத்தார் அவர்களும் இந்த நாடகம் பார்க்க வந்த அருமை தாய்மார்களும் அன்பு சகோதரர்களும் இந்த பகவான் கிருபையால நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்.
ரைட்டுங்க. அந்த அம்மாவை தானே கேட்ட, நீ எதுக்கு பேசுற? ம் ஆமா, கண்டிப்பாக.
ஒரு மனிதன் எவ்வளவுதான் கோடி கோடியா செல்வந்திர வாழ்ந்தா கலியுகம் அம்மா.
சம்பாதிச்சாலும்
இந்த அழகு இளமை ஒரு கொஞ்ச நாளைக்கு, இந்த அழகு இளமையை ஒரு முதுமையாய் தள்ளாடி தடியூடி ஒரு நாள் கட்டோட சாய போற காலம் வந்தா கடவுளை கூப்பிடும்.
கொஞ்ச நாளைக்கு தாங்க. ஆமாங்க.
ஆண்டவனே, இளமையில ஆடணும் ஓடணும், உடைக்காத கல்லை உடைச்சு பெத்த பிள்ளை பேரமெல்லாம் சொத்து சம்பாரிச்சு நல்லத்தமெல்லாம் சுண்டி போய் கட்டோட சாய போற காலம் வந்துருச்சு.
ஆமா, காலம் வந்துருச்சு,
நஞ்சு நேரம் வைக்காத எடுத்துட்டு போ.
எடுத்துட்டு போவோம்.
நாளை பேண்டு கழிஞ்சு கட்டோட கடந்தா நமக்கு எந்த பிள்ளை சோறு போடும், எந்த துன்பத்தை வாங்க போடும்?
ஆமா,
சின்ன
பிள்ளைய டச் பண்ணாம பேசு.
அப்போ எத்தனை கோடி பணம் தான் கூட வரப்போகுது?
கண்டிப்பா கிடையாது.
இன்பத்தையும் துன்பத்தையும் வாங்கணும் கடவுள் ஒன்று.
ஆமா.
பகவான் கிருபகடச்சத்தால எல்லா மகராசிர் குடும்பமும் கொண்டாட குடுத்தவிழா செண்டாடு சிறப்போங்கி ஏழுமலையா மகாலட்சுமி கிருபையாலும் ஸ்ரீரங்க ரங்கநாத அனர்த்தாலும் பழனிமுருகன் கிருபையாலும் இந்த மேச்சேரி அம்மா வடபத்திரகாளியம் அனுரத்தாலும் இந்த சக்தி விநாயகர் அனுரத்தாலும் பல்லாண்டு பல்லாண்டு எல்லா குடும்ப 16 செல்வங்களை பெற்று கொண்டாடம் குடத்திரவிழா செண்டாடு சிறப்பு வாங்கி பல கோடி நூறாண்டு காலம் வாழ கடவுராமோ.
ஆமா. நன்றி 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 கலந்த வணக்கம்.
அம்மா நான் பொன்னுருவி பாதி வந்தாலே.